வணக்கம். இன்றைக்கி MalgoPayல அடுத்த பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்க போகிறேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு வந்து லைவாகவே நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து சண்டே, சரிங்களா? சண்டே ஏர்லி மார்னிங் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஆக போகுது. சண்டேல கூட நீங்கள் வந்து MalgoPayல வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ரிவார்ட்ஸுங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலெட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு ரூபா இருக்குது, சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே ரெடீம் ரிவார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுறேன். அந்த ரெடீம்ஸ் ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்டர் அமௌண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டு போடணும். உங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் வந்து நானூறுரூபா இருக்கணும். மினிமம் நானூறுரூவா இருந்தால் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் எவ்வளோனாலும் நீங்கள் பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு கொடுத்துக்கலாம், சரிங்களா? நானூறுரூபாய்க்கு கீழே இருந்துன்னா நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை வச்சு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டூ பர்சன்டேஜ் வந்து என்ன இருக்குன்னா டிடிஎஸ் வந்து எடுத்துக்குவாங்க. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடியது, சரிங்களா? அட்மின் சார்ஜ் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ், டோட்டலாக செவன் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு டிடெக்ஷன் ஆகும், சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் வந்து என்னோடய பேங்க் வந்து செலக்ட் பண்ணிவிடுதேன். செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் நான் வந்து டிக் கொடுக்குறேன், சரிங்களா? கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்த உடனே அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த அந்த ஃபைவ் டிஜிட்டை வந்து கரெக்டாக என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் ஓடிபி அந்த ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ரெடீம் சக்ஸஸ்ஃபுல்லின்னு ஒரு பாப்பப் மெசேஜ் வந்து ஷோ ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலெட்டில் அந்த அந்த அமௌண்ட் வந்து மைனஸ் ஆகிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு ரூபா நம்ம வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்து விடுவோம், சரிங்களா? அன்பர்களே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான இன்கம் வாய்ப்பு தான் MalgoPay கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி ஒரு இன்கம் வாய்ப்பு வந்து எந்த ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்லேயும் கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா மொபைல் ரீசார்ஜ் வந்து செல்ஃபாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி பண்ணும்போது ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த இடங்களில் நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது அடிஷ்னலாக சார்ஜஸ் பண்ணுவாங்க. பட் MalgoPayல வந்து எந்த அடிஷ்னல் சார்ஜஸும் கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு வந்து என்ன பிளானோ அந்த பிளானுக்குள்ள அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணால் போதும். ஆனால் இங்கே வித்தியாசம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து கேஷ்பேக் வந்து கிடைக்கும், சரிங்களா? அது வந்து பர்சன்டேஜ் கணக்கில் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரீ பிளானில் வந்து one to two point five percentage கிடைக்கும். உங்களுக்கு வந்து ப்ரீமியம் பிளான் ஒன்று இருக்குது, சரிங்களா? ப்ரீமியம் பிளானில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ் கிடைக்கும். இப்போ எனக்கு மெயில் வந்து ரிசீவ் ஆகிட்டு கம்பெனிலேருந்து மெயில் வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். மெயில் ஓப்பன் பண்ணுறேன்.
ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணிட்டோம், ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு ரூபா சென்ட் பண்ணிட்டோம்னு மெயில் வந்திருக்கு. இப்போ வந்து மெசேஜும் வந்துட்டு பாருங்கள், பேங்க்லேருந்து மெசேஜ் வரும் பார்த்தீங்களா, எஸ்எம்எஸ், அதுவும் எனக்கு வந்து ரிசீவ் ஆகிட்டு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா எனக்கு வந்து இப்போ பேமெண்ட் வந்துட்டுன்னு மெசேஜும் வந்துட்டு. இப்போ அந்த மெயிலில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ கீழே லாஸ்ட்டில் பாருங்கள், MalgoPay ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு மெயிலும் ரிசீவ் ஆகிட்டு. இந்த மாதிரி ஒரு இன்கம் வாய்ப்பு வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? ஜஸ்ட்டு நம்ம மொபைல் ரீசார்ஜு நம்ம பண்ணுறோம், நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரெஃபர் பண்ணுறோம். ரெஃபர் பண்ணுறது மூலமாக இந்த ப்ரீமியம் பிளானில் வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டடாக நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இதில் இருக்குது. லேக்ஸில் கூட நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா ஒரு ரெஃபரலுக்கு வந்து உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிடக்ஷன் ஆகிருக்குல்ல, அதுக்கு கீழே வந்து பாருங்கள் இரநூறுபா ஒரு நண்பர் எனக்குள்ள ஜாயின் பண்ணியிருக்காரு, எனக்கு இரநூறுபா கிடச்சிருக்கு. சரிங்களா அன்பர்களே, நீங்களும் வந்து MalgoPayல வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ரீயில் ஜாயின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரீமியம் பிளான் எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபா பிளான், அந்த பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டு அன்லிமிட்டடாக வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த பிளான் மாதிரி வேறு இன்கம் வாய்ப்பு இப்போதைக்கு எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த வாய்ப்பு வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். ஏன்னா எல்லாருமே மொபைல் ரீசார்ஜு, டிடிஹெச் ரீசார்ஜு அப்படின்னு எல்லாமே எல்லாருமே செல்ஃபாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணக்கூடிய அந்த லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். பிளான் சார்ந்த எந்த டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? நல்ல ஒரு இன்கம் வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்காங்க. நான் பயன்படுத்திக்கிட்டேன், ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து பதினோராவது பேமெண்ட் எனக்கு. சரிங்களா? ஒன்று ரெண்டு இல்லை, பதினோராவது பேமெண்ட் தான் இது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நானூறுரூபா வந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பேமெண்ட் வித்ரா ரிக்வெஸ்ட்டு கொடுத்துக்கலாம். சரிங்களா? பேசிக்கிட்டே இருந்தால் வீடியோ லென்த்தாக போயிடும். இதோட நான் வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். இதை டவுட் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.